புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தனி தொகுதி பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த தொகுதியில முக்கியமா பாத்தீங்கன்னா முந்திரி, சோளம், கடலை இது போன்ற பயிர்கள் எல்லாம் விவசாயிகள் வந்து விவசாயம் செஞ்சு இதுதான் வாழ்வாதாரமே இருக்குது தொகுதி மக்கள் முழுக்க. இந்த தொகுதியில திமுக கூட்டணி சார்புல 2021 தேர்தலில் போட்டியிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சின்னதுரை அவர் தான் எம்எல்ஏவா இருக்காரு. அவர் தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்காரு, என்ன செய்யல அப்படிங்கறத இப்ப பார்ப்போம். முந்திரி சாகுபடி அதிகமா இருக்கிறதுனால முந்திரி தொழிற்சாலை கொண்டு வர்றேன்னு சொல்லியிருந்தாராம், ஆனா செய்யல அப்படின்றாங்க. கரம்பக்குடி அரசு மருத்துவமனையில வந்து 24 மணி நேர இலவச சிகிச்சை அதுக்கு ஏற்பாடு செய்யறேன் என்று சொல்லியிருந்தாராம், ஆனா செய்யலன்றாங்க. வீடு இல்லாத ஏழைகளுக்கு வீடு பெற்று தருவது, அதே மாதிரி வீட்டுமனை பட்டா வழங்கி தருவது, காவிரி குண்டாறு திட்டத்தை வந்து இந்த தொகுதிக்குள்ள கொண்டு வருவது, இந்த மாதிரி அவர் வந்து வாக்குறுதி கொடுத்தாரு, ஆனா செய்யல அப்படின்றாங்க. அதே போல கந்தர்வக்கோட்டை ஊராட்சியை வந்து பேரூராட்சியா தரம் உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு, ஆனா அதை கூட அவர் செய்யல அப்படின்னு தான் அவருக்கு எதிராக பேசக்கூடியவங்க அந்த தொகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. இது பத்தி எம்எல்ஏ தரப்புல நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொகுதிக்குட்பட்ட கீரனூர்ல ஐடிஐ தொடங்கியிருக்காரு, கந்தர்வக்கோட்டையில தாய் சேய் நல மருத்துவமனையை தொடங்கியிருக்காரு புதுசா, கீரனூர்ல இருக்க அரசு மருத்துவமனைக்கு புதிய கட்டிடம் கட்டி கொடுத்திருக்காரு, தொகுதிக்குள்ள இருக்க வங்கார ஓடை அந்த குளத்தை வந்து தூர்வாரி அதுல பூங்கா அமைச்சு கொடுத்திருக்காரு மக்களுக்காக, 3 பெரிய நூலகங்கள் உள்ளிட்ட 8 கிராம நூலகங்களை வந்து அமைச்சு கொடுத்திருக்காரு தொகுதிக்குள்ள. தொகுதிக்குள்ள இருக்க குன்றாண்டார் கோவில் அந்த பகுதியில வந்து சிப்காட் அமைக்கிறதுக்கான முயற்சி எடுத்து அதற்கான அறிவிப்பும் வந்து வெளியாயிருக்கு. இது வந்து எம்எல்ஏ தாங்க செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. முந்திரி தொழிற்சாலை கந்தர்வக்கோட்டையில அமைக்கிறதுக்கு அளவுக்கான முந்திரி விளைச்சல் வந்து இந்த தொகுதியில இல்ல, அந்த அளவுக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி அரசே வந்து சட்டமன்றத்துல வந்து அறிவிப்பு செஞ்சது. அதனாலதான் எம்எல்ஏவால இதை செய்ய முடியல அப்படின்னு எம்எல்ஏ தரப்புல இதெல்லாம் செஞ்சேன்னு அப்படின்னு சொல்றாங்க. சரி, என்ன செஞ்சாரு என்ன செய்யல அதெல்லாம் பார்த்துட்டோம். இப்ப தொகுதியோட கள நிலவரம் பார்ப்போம். இந்த தொகுதி தனி தொகுதியா இருக்கிறதுனால பட்டியல் சமூகத்தர் தான் அதிகப்படியா இங்க வசிக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா முக்குலத்தோர், உடையார், யாதவர்கள், முத்தரையர்கள், இஸ்லாமியர்கள் இவங்கெல்லாம் பரவலா வசிக்கிறாங்க. இந்த முறையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக இந்த தொகுதியை கேட்டு நிக்குது. ஒருவேளை மீண்டும் சீட்டு கொடுக்கப்பட்டால் சின்னதுரையை வந்து மீண்டும் போட்டியிட வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாம திமுக இந்த தொகுதியை எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிருச்சு அப்படின்னா முன்னாள் எம்எல்ஏ கவிதை பித்தன், தலைமை செயற்குழு உறுப்பினர் கீரை தமிழ்ராஜா, கருணாநிதி இப்படி பல பேர் வந்து திமுகவிலையும் சீட் ரேஸ்ல இருக்காங்க. அதிமுக பக்கம் பாத்தீங்கன்னா கடந்த முறை இந்த தொகுதியில போட்டியிட்டு தோல்வியடைந்த ஜெயபாரதி மீண்டும் சீட் கேட்கிறாங்க. இவர் தவிர முன்னாள் எம்எல்ஏ ராஜு, அதே மாதிரி அதிமுகவோட கலை பிரிவை சேர்ந்த குன்றாண்டார் கோயில் ஆறுமுகம், வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த அசோக் ராஜா இவங்கெல்லாம் அதிமுக சீட்டு கேட்டு நிக்கிறாங்க. அதிமுக யாருக்கு சீட்டு கிடைக்க போகுது, இல்ல மீண்டும் திமுக கூட்டணியில மார்க்சிஸ்டுக்கு இந்த தொகுதி போகுமா அப்படிங்கறதெல்லாம் விரைவில் இன்னும் 2 மாதங்கள்ல வந்து முழுமையா ஜனவரி மாதத்துல முழுமையா தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம அடுத்து இன்னொரு முக்கியமான தொகுதியை பத்தி விரிவா அலசுவோம்.